உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 8ஆம் வாரம் செவ்வாய். முதல் வாசகம் சீராக் ஞான நூல் இயல் 35 இறை வாக்கியங்கள் 1 முதல் 12 முடிய. இந்த பகுதி நம் தியானத்திற்கு இரு கருத்துக்களை தருவிக்கிறது. அன்பு செய் என்பது முதல் கருத்தாகவும், ஆண்டவருக்கு பணி என்பது இரண்டாம் கருத்தாகவும் நம்முன் பதிக்கிறது. தாம் விரும்புவது பலியை அன்று அன்பையே நாம் விரும்புகிறோம். ஓசே 6:6, மத்தேயு 9:13, 12:7 என்ற பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டின் படிப்பினை இன்றைய வாசகம் வழி விளக்கம் முறுகிறது. பலிகள் தேவையில்லை என்பதன்று வாசக கருத்து. ஆனால் பலிகளை விட அன்பு, இரக்கம் ஆகியவை என்பது இவைகளே இறைவனுக்கு நாம் அளிக்கும் நறுமண பலிகளாவதாக. 35:8-9, பிலிப்பியர் 4:18. அன்பு செய். கட்டளையை காப்பாற்றுகிறவர் காணிக்கைகளை பெருக செய்கிறான். 35:1. இங்கு கட்டளை என்பது அடிப்படையில் அன்பு கட்டளையை சுட்டும். உன் மீது நீ அன்பு காட்டுவது போல உன் அயலான் மீதும் அன்பு காட்டுவாயாக என்னும் இந்த ஒரே கட்டளையை திருச்சட்டம் முழுவதும் நிறைவேறிற்று. கலாத்தியர் 5:14, லேவியர் 19:18. எனவே அன்பும் நீதியும் நம் வாழ்வில் முதலிடம் பெறும்போது நாம் கட்டளைகளை பின்பற்றுகிறவர்களாகிறோம், உண்மை பலி செலுத்துகிறோம். இரக்கம் காண்பிக்கிறவன் பலி ஒப்பு கொடுக்கிறான். 35:4. எல்லா அக்கிரமத்தினின்றும் அகல்வது பயனுள்ள பலியாகும். அநீதத்தை விட்டகன்று போவது பொருத்தலை மன்றாடும் பலி. 35:2-3. இது மட்டுமன்றி அன்பு, இரக்கம், நீதியுடன் வாழும் ஒருவன் தரும் காணிக்கைகளையும் பலிகளையும் இறைவன் மனமுவந்து ஏற்கிறார். நீதிமானுடைய காணிக்கை பலிபீடத்தை செழிப்பிக்கின்றது. உன்னத கடவுளின் திருமுன் இனிய மணமாய் இருக்கிறது. நீதிமானுடைய பலி விருப்பமாய் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. 35:8-9. எனவே கிறிஸ்து வாழ்வின் அன்றாட பலி அன்பு, நீதி, இரக்கம் என்பவற்றிலே அடங்கியுள்ளது என்பதை உணர வேண்டும். கட்டளைகளை, சடங்குகள், ஒழுங்குகள் பின்பற்றுகிறோம்.
கட்டளையை பின்பற்ற தவறுகிறோம். இதைவிட தவறான வாழ்வு இருக்க முடியாது. பிறர் அன்பு இல்லாத இடத்தில் இறை அன்பு இருக்க முடியாது என்பதை கிறிஸ்துவ சமுதாயம் உணர்வது எப்போது? தம் கண்முன்னேயுள்ள சகோதர சகோதரியிடம் அன்பு செலுத்தாதோர் கண்ணுக்கு புலப்படாத கடவுளிடம் அன்பு செலுத்த முடியாது. கடவுளிடம் அன்பு செலுத்துவோர் தம் சகோதர சகோதரிகளிடமும் அன்பு செலுத்த வேண்டும். இதுவே அவரிடமிருந்து நாம் பெற்ற கட்டளை. 1 யோவான் 4:20-21. இச்சொற்கள் எவ்வளவு தூரம் நமது வாழ்வின் அடித்தளமாகவும் வழித்துணையாகவும் அமைகின்றன. அன்பில்லாதோர் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை, ஏனெனில் கடவுள் அன்பாயிருக்கிறார். 1 யோவான் 4:7-8, 17. ஆண்டவருக்கு பணி அன்பே பலிதான் என்று ஆசிரியர் கூறினும் பலிகள், ஜெபங்கள், ஆராதனை, வேண்டுதல்கள், புகழ்ச்சிப்பாக்கள் தேவையற்றன என்று கூறவில்லை. பிறர் பணியோடு இறைப்பணியும் தொடர்ந்து செல்ல வேண்டும் என்கிறார். செயலோடு ஜெபமும் இணைந்து நடக்க வேண்டும் என்கிறார். ஆண்டவரை தாராளமாய் மாட்சிமைப்படுத்து, உன் உழைப்பின் முதல் கனிகளை கொடுப்பதில் கணக்கு பார்க்காதே. கொடை வழங்கும் போதெல்லாம் முகமலர்ச்சியோடு கொடு. 10ல் ஒரு பங்கை மகிழ்ச்சியோடு கடவுளுக்கு உரித்தாக்கு. உன்னத இறைவன் உனக்கு கொடுத்திருப்பதற்கு ஏற்ப நீயும் அவருக்கு கொடு. 38:7-9. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் நன்றியோடு கூடிய இறைவேண்டல், மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவியுங்கள். பிலிப்பியர் 4:6. எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள், இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், எல்லா சூழ்நிலைகளிலும் நன்றி கூறுங்கள். உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாய் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே. 1 தெசலோனியர் 5:16-17 என்ற அறிவுரைகள் நமக்கு கூறப்பட்டனவல்லவா? எனவே அன்பு பணி செய்வோம், ஆராதனை பலிசியும் செய்வோம், ஜெபம் வழியும் அன்பு காட்டுவோம். இரண்டாம் வாசகம் நற்செய்தி நற்செய்தியாளர் மார்க்கு இயல் 10 இறைவாக்கியங்கள் 28 முதல் 31 முடிய. இப்பகுதி இரு கருத்துக்களை தியான சிந்தனையாக நம்முன் பதிவு செய்கிறது. ஒன்று, அனைத்தும் துறத்தல். இரண்டு, துறந்ததற்கு பரிசு.
இயேசுவின் பொருட்டு சொந்தம், சொத்து, சுகம் முதலியவற்றை களைந்து அவரை பின்பற்றுவோருக்கு கடவுள் அளிக்க விரும்பும் பரிசு பற்றி இன்றைய வாசகம் எடுத்து கூறுகிறது. நம் சிறு செயல்களுக்கும் பன்மடங்கு பரிசளிப்பவர் இயேசு. நாம் தினைத்துணை செய்யினும் இயேசு அதை பனைத்துணையாக கொள்வார். 1. அனைத்தும் துறத்தல். கல்வியில் உயர்வு, விளையாட்டில் வெற்றி, தொழிலில் முன்னேற்றம் முதலியன அந்தந்த நிலைகளில் பல தியாகங்களால் கிட்டுகின்றன. இயேசுவை பின்பற்றும் நிலையிலும் தியாகங்களை ஏற்க நாம் தயங்கக்கூடாது. வேண்டேன் புகழ், வேண்டேன் செல்வம், வேண்டேன் மண்ணும் விண்ணும், வேண்டேன் பிறப்பு இறப்பு, இறைத்தாள் பூண்டேன் புறம் போகேன், இனி புறம் போகலொட்டேனே என்று திருவாசகம் போல் கூறக்கூடிய நிலையை இயேசுவின் சீடர்கள் அடைய வேண்டும். பொருட்களை, உடைமைகளை மட்டுமன்று அவற்றின் மீதுள்ள ஆசையை அறுத்துவிட வேண்டும். அற்றர் என்பர் அவா அற்றர் மற்றையர் அற்றாக அற்றது இவர். குறள் 365. எனவே அனைத்தையும் துறந்துவிட்ட நிலையிலே அனைத்துக்கும் ஈடான இயேசுவை பின்பற்ற முயல்வதே உண்மை சீடத்துவம். அதே வேளையில் இயேசுவின் மேல் நாம் வைக்கும் பற்றானது பிற பற்றுகளை அழித்துவிடும் என்பதையும் உணர வேண்டும். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. குறள் 350. பிற பற்றுகளை விட வேண்டுமாயின் இயேசுவை பற்றி கொள்வோம். இயேசுவை பற்றி கொள்ள வேண்டுமாயின் பிற பற்றுகளை விடுவிப்போம். 2. துறந்ததற்கு பரிசு. தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக கொள்வர் பயன் தெரிவார். குறள் 104 என்பது வள்ளுவர் சொல்லும் குறள். மனிதர்களே இத்தகைய குணம் படைத்தோராயின் அனைத்தையும் தமக்காக விடுத்து தம்மை பின்பற்றுவோர்க்கு இறைவன் எத்துணை கைமாறு செய்வார். இம்மையில் 100 மடங்கு, மறுமையில் முடிவில்லா வாழ்வு அளிப்பார். 10:30 என்கிறார் நற்செய்தியாளர். தம்மை முழுமையும் பின்பற்றுவோருக்கு துன்பங்கள் வராது என்று இயேசு கூறவில்லை. இன்னல்களோடு கூட இன்னோருக்கு பரிசு கிட்டும் என்பதன் மூலம் இன்னல் இடைஞ்சல்கள் இவர்கள் தளர்ந்து விட மாட்டார்கள் என்பது பெறப்படுகிறது. மறுவுலக பரிசை மட்டும் காட்டி இயேசு நம்மை அழைக்கவில்லை. இவ்வுலகிலும் அப்பரிசை பல் வழிகளில் நமக்கு அனுப்பி நம்மை மகிழ்விப்பார். இயேசுவுக்காக தம்முடையவர்களையும் தம் உடைமைகளையும் துறந்தோர் இவ்வுலகிலேயே அமைதி, மகிழ்ச்சி, அமைதி, சமாதானம் ஆகிய கொடைகளால் நிரப்பப்பட்டு வாழ்வை நாம் காண்பதில்லையா? எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே என்று நாம் வாழும்போது எல்லாம் இன்பமயம் என்ற நிலை நமக்கு கிட்டும். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.